விவசாய தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், தொழிலாளர்களே எழுச்சி பெறுங்கள் என்கிற முறையிலே அழைப்பு விடுவதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைப்பு மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறது. 24வது அகில இந்திய மாநாடு வருகிற ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி துவங்கி ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வரை மதுரை மாநகரிலே நடக்க இருக்கிறது. 6ஆம் தேதி 5 லட்சம் பொதுமக்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், மாணவர்கள், வாலிபர்கள், மாதர்கள் என்று, மாற்றுத்திறனாளிகள் என்று சமூகத்தில் இருக்கிற அனைத்து விதமான பொதுமக்களும் பங்கெடுக்கக்கூடிய 5 லட்சம் பேர் பங்கெடுக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தோடு நிறைவு பெற இருக்கிறது. அந்த நிகழ்விலே எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் பெரும் மதிப்புக்குரிய தோழர்கள் பிரகாஷ் காரத் அவர்களும், பினராயி விஜயன் என்று அழைக்கப்படுகிற கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும், பிருந்தா காரத், ஜி ராமகிருஷ்ணன், கே பாலகிருஷ்ணன், எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்புக்குரிய தோழர் பி சண்முகம் உள்ளிட்டு பல்வேறு தலைவர்கள் அந்த நிகழ்விலே உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். பெரியவர்களே, நண்பர்களே, அந்த மாநாட்டினுடைய கருத்துக்களை, மாநாடு என்பது ஏதோ தலைவர்கள் கூடி பேசி கலைகிற நிகழ்வு அல்ல. அந்த மாநாட்டினுடைய பிரச்சனைகள், மாநாட்டில் முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகள், விவாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உழைக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒன்று. விவசாயிகளோடு இரண்டரை கலந்து உழைத்துக் கொண்டிருக்கிற பெரும் விவசாயிகளுக்கும் கார்பரேட் விவசாயிகளுக்கும் கார்பரேட் தொழிலாளர்களுக்கும் உழைத்து கொடுத்து கொண்டிருக்கிற கிராமப்புற தொழிலாளர்கள் வாழ்வு குறித்து, அவருடைய வாழ்க்கை மேம்பாடு குறித்து பேச நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்று சொல்லுவது கள்ளக்குறிச்சி நகராட்சி, திருக்கோவிலூர் நகராட்சி, உளுந்தூர்பேட்டை நகராட்சி என்று சங்கராபுரம் பேரூராட்சியாக தான் இருக்கிறது. இந்த 3 நகராட்சிகள் இந்த மாவட்டத்திலே இருக்கிறது. ஏராளமான பேரூராட்சிகள், சிற்றூராட்சிகள் இருக்கின்றன. அநேகமாக ஒரு 600க்கு மேற்பட்ட கிராமங்கள் இங்கே இருக்கிறது. இந்த கிராமப்புறத்தில் உழைத்துக் கொண்டிருக்கிற தொழிலாளர்கள் எண்ணற்ற பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுக்கு வேலை இருக்கிறதா, அவர்களுக்கு சுகாதாரம் இருக்கிறதா, அவர்களுக்கு தேவையான அடிப்படை கல்வி வழங்கப்படுகிறதா, இதெல்லாம் இந்த சமூகத்தில் மிக முக்கியமான பிரச்சனை. இது இல்லை என்று சொல்லுகிற போது அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு அருகில் குடியிருந்தால் இங்கே தேடி வருகிறார்கள். கல்வராயன் மலை மாதிரியான மலைகளில் குடியிருந்தால் அவர்கள் அங்கிருந்து இறங்கி வருவதில்லை. பெரும்பாலும் அந்த மலையிலேயே தங்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டமைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு ஒரு சிறு பகுதி அளவில் முன்னேறி இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இந்தியா முழுவதும் கிராமங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு ஒரு சிறு பகுதி அளவில் கிராமப்புறத்திலே முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என்று சொல்லக்கூடிய மாவட்டங்களில் கிராமப்புற மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டமைத்துக் கொள்வதற்கு, தங்களுடைய வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு புலம்பெயர்ந்து போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மும்பைக்கு சென்றால் ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டத்தினுடைய இளைஞர்கள் அங்கே இருக்கிறார்கள். பெங்களூருக்கு சென்றால் ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டத்தினுடைய இளைஞர்கள் ஆண்களும் பெண்களுமாக ஏராளமாக இருக்கிறார்கள். கேரளாவிற்கு சென்றால் ஏராளமான விழுப்புரம் மாவட்ட மக்களை பார்க்க முடிகிறது. மிக முக்கியமான காரணம், இங்கே இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு வேலை இல்லை. அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சம்பளத்தோடு கூடிய வேலை இல்லை. இது மிகப்பெரிய பிரச்சனை. எனவேதான் ஊரை விட்டு போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. யாராவது ஊரை விட்டு போவாங்களா? இந்த ஊர்ல இருக்கிற பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியும். நிச்சயமாக யாரும் சொந்த பிறந்த ஊரை விட்டு விட்டு வெளியேற வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். பிறந்த ஊரில் எல்லா விதமான இன்பத்தையும் துன்பத்தையும் துயரங்களையும் சகித்துக் கொண்டு வாழ வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். ஆனால் பெரும்பான்மையான கிராமப்புறங்களில் எங்கெல்லாம் விவசாயம் பொய்த்து போயிருக்கிறதோ, எங்கெல்லாம் விவசாயிகளுக்கு, விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு நியாயமான கூலி கிடைக்கவில்லையோ, 365 நாட்களில் வார விடுப்பு இல்லை, ESI இல்லை, கிராஜுவிட்டி இல்லை, பிராவிடன்ட் ஃபண்டு இல்லை, இதர பல்வேறு விதமான சமூக பாதுகாப்பு திட்டங்கள் எதுவும் இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 300 நாள் வேலை கிடைக்கும் என்று சொல்லுவதற்கும் இல்லை. இப்போ ஒரு 300 நாள் வேலையும் கிடைக்காது, சமூக பாதுகாப்பு திட்டங்களும் இருக்காது. எப்படி கிராமத்துல வாழ முடியும்? எப்படி உயிரோடு இருக்க முடியும்? எப்படி தனக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு கல்வியை, வாழ்க்கையை, திறனை எப்படி உருவாக்க முடியும், பாதுகாக்க முடியும்? கேள்வி. எனவே கட்டிய மனைவியை, பெற்ற குழந்தைகளை, பெற்ற தாய்மார்களை, தாய் தந்தையை விட்டுவிட்டு புலம்பெயர்ந்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த மாவட்டத்தினுடைய இளைஞர்களுக்கு ஏற்படுகிறது. எனவே இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகம், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், இந்த மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து ஒரு ஆரோக்கியமான திட்டத்தை முன்மொழிந்து இங்கே விவசாய வேலையை நாங்கள் வளப்படுத்துகிறோம் சொல்லக்கூடிய வகையில் செயல்பட்டிருக்கிறோமா? இல்லை என்பதுதான் பிரச்சனை. மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைக்கிறது. இந்த மாவட்டத்தில் இந்திய ஜனநாயக வாலிப சங்கம், இந்த மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் சங்கம், மாவட்டத்தில் இருக்கிற விவசாய தொழிலாளர் சங்கம், இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் எல்லோரும் இணைந்து மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அந்த போராட்டங்களின் பலனாக இந்த மாவட்டத்தில் கிடைத்த பலன்கள் ஏராளம். மார்க்சிஸ்ட் கட்சி பெருமையோடு சொல்ல முடியும், இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஆளும் கட்சிகளால் அல்லது ஆண்ட கட்சிகளால் செய்ய முடியாத விஷயத்தை மார்க்சிஸ்ட் கட்சி செய்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
அது பெருமைக்குரிய விஷயம். அப்படியானால் கிராமப்புறத்தில் எங்கள் ஊருக்கு குடிநீர் வேண்டும், தெருவிளக்கு வேண்டும், வாழ்வாதாரம் வேண்டும், சாலை வசதிகள் வேண்டும், இதர பல்வேறு தேவைகள் வேண்டும் என்று 600க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் ஏராளமான போராட்டங்களை நடத்திய பெருமை மார்க்சிஸ்ட் கட்சிக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனா 100 நாள் வேலை திட்டம். இந்த ஊரில் இருக்கிற பொதுமக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், கிராமப்புற மக்களினுடைய வாழ்வு நலம் பெற வேண்டும் என்பதற்காக 2004 அன்றைக்கு பிஜேபி, இப்போது பிஜேபி தான் இந்தியா முழுவதும் ஆண்டு கொண்டிருக்கிறது. அன்றைக்கும் 2004 வாஜ்பாய் தலைமையிலே பிஜேபி ஆட்சியில் இருந்தது. வாஜ்பாய் தலைமையில் பிஜேபியினுடைய ஆட்சியை முறியடிக்கக்கூடிய பங்கினை கம்யூனிஸ்டுகள் வகித்தார்கள், மார்க்சிஸ்ட் கட்சி வகித்தது. அந்த நாடாளுமன்றத்தில் கம்யூனிஸ்டுகள் 64 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதோட விளைவு என்ன? கம்யூனிஸ்டுகள் நாடாளுமன்றத்தில் பெரும் எண்ணிக்கையில் தேர்ந்தெடுக்கப்பட்டால், அன்றைக்கு மன்மோகன் சிங் சொன்னார், இந்திய நாட்டினுடைய பிரதமர் சொன்னார், இந்த கம்யூனிஸ்டுகள் என்னை அடிமைகளைப் போல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த அளவிற்கு ஆளும் அரசாங்கத்திற்கு, அதிகார வர்க்கத்திற்கு, பிரதமருக்கு, அமைச்சர் பெருமக்களுக்கு அழுத்தம் அளித்த பெருமை கம்யூனிஸ்டுகளுக்கு உண்டு. அழுத்தம் அளித்து என்ன பண்ணோம்? எங்களுக்கு அமைச்சர் பதவி வாங்கினோமா? அழுத்தம் அளித்து எங்கள் வீட்டு குடும்பங்களுக்கு நாங்கள் வேலை வாங்கினோமா? அழுத்தம் அளித்து எங்கள் வீட்டினுடைய இதர தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து கொண்டோமா? நிச்சயமாக இல்லை. கம்யூனிஸ்டுகள் அழுத்தம் அளித்ததன் விளைவு, நாடாளுமன்றத்தில் பெரும் எண்ணிக்கையில் இருந்ததனுடைய விளைவு, கிராமப்புற ஏழை உழைப்பாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். எனவே குறைந்தபட்சம் இப்போது 30 நாட்கள், 28 நாட்கள் தான் ஒரு கிராமப்புற விவசாய தொழிலாளி வேலைக்கு போகிறார். 365 நாட்கள் இருக்கிற ஒரு கிராமத்தில் வாழ்ந்து ஒரு வருடத்தில் அவர் 28 நாள் 35 நாள் தான் வேலைக்கு போகிறார் என்றால் அவர் எப்படி உணவு உட்கொள்ள முடியும்? எனவே வாங்கும் சக்தி எப்படி உயரும்? பொருளாதாரம் எப்படி உயரும்? இந்த பொருளாதார உயர்வுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் 100 நாள் வேலை திட்டத்தை வழங்க வேண்டும் என்று சொன்னது கம்யூனிஸ்ட் கட்சி. மறைந்த எங்கள் தலைவர், எங்கள் கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் அன்பு தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாவினுடைய தலைவராக இருந்தார். தோழர் பிருந்தாக்காரர் எங்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற மேல் சபையிலே உறுப்பினராக இருந்தார். இன்னும் பல தலைவர்கள் இருந்தார்கள். விளைவு, அவர்கள் எல்லாம் சேர்ந்து குறைந்தபட்ச பொது திட்டம் என்கிற பெயரில் அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு அளித்த அந்த அழுத்தம் காரணமாக 100 நாள் வேலை திட்டம் வந்தது. தமிழ்நாடு இந்தியா முழுவதும் 200 மாவட்டங்களில் தான் அமலாக்கினார்கள். அப்படி அமலாக்கக்கூடிய மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் 5 மாவட்டங்கள், அதில் ஒன்று விழுப்புரமாக 2004 பெற்றுத்தந்த மாவட்டம் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. நீ சொல்ல முடியும், 100 நாள் வேலை கொடுத்தா கம்யூனிஸ்டுகள் ஏதோ உதவாக்கிற மாதிரியான புள்ளி விவரங்களை பேசிட்டு இருக்காங்கன்னு இங்க இருக்கிற வியாபாரிகள் கூட புரிஞ்சிருக்கலாம்.
30 நாள் கிராமத்துல வேலை செஞ்சு 100 ரூபாய் கூலி வாங்கி 3500 ரூபாய் கூலி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் அந்த கிராமத்துல இருக்கிற கடையில நடந்து போய் வாங்கி என்ன கிடைக்குமோ அதை தின்று வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஆனால் அதே குடும்பம் 100 நாள் கிராமப்புறத்தில் வேலை கிடைத்தால் அன்றைக்கு 100 ரூபாய் கூலி, 80 ரூபாய் கூலி என்பது இருந்தது. இன்றைக்கு 297, 314 என்று கூலிகள் இருக்கிறது. இந்த கூலியை குறைந்தபட்சம் 100 நாட்களுக்கு உத்தரவாதப்படுத்தினால் அதோட விளைவு என்னவாகும்? சுமார் 30,000 ரூபாய் வரையிலும் ஒரு குடும்பத்துக்கு வாழ்க்கை உத்தரவாதம் இருக்கும். அந்த 30,000 ரூபாய் பணத்தை அந்த கிராமப்புறத்து விவசாய தொழிலாளி வறுத்தா தின்னுவார். வேற என்ன, டாட்டாவா, பிர்லாவா, மபத்லாலா, பயங்காவா, அல்லது அம்பானி அதானி என்று மோடியோடு நெருக்கமாக இருக்கிற நண்பர்களா? அவங்கெல்லாம் வந்து யாரும் போய் சுவிட்சர்லாந்து பேங்க்ல போட போறது இல்லை. நான் சொன்ன இந்த பணக்கார கூட்டம் எல்லாம் வெளிநாட்டு வங்கியில பணத்தை போட்டு வைக்கும். அதனால இங்க இருக்கிற கள்ளக்குறிச்சி வணிகர்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. டாட்டா வளர்ந்தால், அம்பானி அதானி வளர்ந்தால், பிர்லா வளர்ந்தால், இதர பெருமுதலாளிகள் வளர்ந்தால் கள்ளக்குறிச்சி வணிகர் பெருமக்களுக்கு ஒரு சிறு துளியும் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்க போவதில்லை. ஆனால் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு 100 நாள் வேலை 200 நாளாக உயர்ந்தால், 300 ரூபாய் சம்பளத்தை 500 ரூபாயாக உயர்த்தினால் அவர்கள் அந்த பணத்தை கள்ளக்குறிச்சி நகரில் இருக்கக்கூடிய வணிக கடைகளில் கொண்டு வந்து குவிப்பார்கள். வணிகம் பெருகும், விவசாய உற்பத்தி மட்டுமல்ல இதர உற்பத்திகள் பெருகும். இதுதான் பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை தான் மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைக்கிறது. இந்த பொருளாதாரம் தான் மக்களை காக்கிற பொருளாதாரம் என்று சொல்லுகிறது. இந்த பொருளாதாரம் தான் நாட்டை பலப்படுத்துகிற பொருளாதாரம் என்று மார்க்சிஸ்ட் கட்சி சொல்லுகிறது. ஏழை உழைப்பாளி மக்களிடத்தில் வாங்கும் சக்தி இருந்தால் ஒரு துணி வாங்கக்கூடிய இடத்தில் 2 துணி வாங்க முடியும் என்று சொன்னால் உற்பத்தி பெருகுமா பெருகாது? ஒரு சாதாரண உணவு வாங்கக்கூடிய மக்களினுடைய வாழ்நிலை இன்னும் கொஞ்சம் உயர்ந்தால் பெருகுமா பெருகாது? இதை பற்றி நாங்க சொன்னா கள்ளக்குறிச்சியில விதண்டவாதம் பேசக்கூடிய யாராவது ஒருத்தர் இருப்பார், அவர் சொல்லவும் செய்வார். ஏங்க, மார்க்சிஸ்ட் கட்சி சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் எங்க ஊர்ல எல்லா பிராண்டட் கடையும் வந்துருச்சு, ஆண்களுக்கு எல்லா விதமான ஆடைகளும் தரக்கூடிய பிராண்டட் ஷோரூம் வந்தாச்சு, மொபைல் ஷோரூம் வந்தாச்சு, பெரிய பெரிய கடைகள் வந்தாச்சு, பெண்களுக்கு தேவையான கோ கலர்ஸ்ல இருந்து எல்லா விதமான பிராண்டட் துணிகளும் வந்தாச்சு. நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க மட்டும் இல்ல, இந்த நாட்டில் நிர்மலா சீதாராமன் இந்தியாவினுடைய நிதியமைச்சர் அவர்கள் முன்வைத்த பொருளாதார ஆய்வறிக்கை உள்ளிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன என்று சொன்னால், இந்த நாட்டின் மக்களில் ஓரளவுக்கு வாங்கும் சக்தி படைத்தவர்களுடைய எண்ணிக்கை 100க்கு 20% அளவுல தான் இருக்கு. இன்னும் 80% மக்கள் தங்களினுடைய தேவைகளை முழுமையாக வாங்க முடியவில்லை. நின்று கடையை வேடிக்கை பார்த்துட்டு போகிற ஜனங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. அப்படின்னா கிராமப்புறத்தில் நீங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு தேவைப்படக்கூடிய வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தணும். இங்க இந்த மாவட்டத்துல, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கு? 600க்கும் மேற்பட்ட ஊராட்சி இருக்கு, ஒரு 3 நகராட்சி இருக்கிறதே, அல்லது இத்தனை பேரூராட்சிகள் இருக்கிறதே, எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது அப்படின்னு நான் ஒரு கணக்கு எடுத்தேன். வெப்சைட்ல போய் தேடி பார்த்தேன். சுமார் 139 அரசு பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாக மேல்நிலை பள்ளிகளாக இருக்கு. ஆனா தனியார் பள்ளிகள் எத்தனை இருக்கு? இந்த மாணவி ஸ்ரீமதி இறந்து போன பள்ளிக்கூடம் உள்ளிட்டு இந்த மாவட்டத்துல தான் தனியார் பள்ளிக்கூடங்கள் அதிகமாக இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஏரி எல்லாம் மூடப்படுது, நெல் வயல்கள் எல்லாம் விற்கப்படுது. அதெல்லாம் கொண்டு போய் யாரிடத்தில் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் பன்னாட்டு பகாசுர கம்பெனிகளிடத்துல கொடுக்கிறாங்க. அந்த பன்னாட்டு பகாசுர கம்பெனிகளுக்கு தேவைப்படக்கூடிய நிர்வாக பிரிவு ஊழியர்கள் இருக்கிறாங்கல்ல, கணினி தட்டுவதற்கு, கம்ப்யூட்டர் தட்டுவதற்கு, வேறு சாப்ட்வேர் வேலைகளை செய்வதற்கு, இதர பல்வேறு விதமான நிர்வாக வேலைகளை செய்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வசதி படைத்த பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது அப்படின்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் இருக்கிறது. உண்டு உறைவிட பள்ளிகள் இருக்கிறது. நாம ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டாலை பார்த்து வெளியில நின்று நம்ம குழந்தைய பார்த்து இது வேண்டாம்ப்பா, உனக்கு வேண்டாம், அழுகிற குழந்தைய வேண்டாம்ப்பா, அப்பா கிட்ட காசு இல்லை, அம்மா கிட்ட காசு இல்லைன்னு சொல்றதுக்கு துணிச்சல் இல்லை, அது வேணாம்ப்பா, நல்லா இருக்காது, வா போவோம்னு அழைச்சிட்டு போவோம். அப்படி ஏமாத்தி அழைத்து செல்லுகிற குழந்தைகளை போல இந்த மாவட்டத்தில் இருக்கிற அரசு பள்ளிகளில் படிக்க வைக்கிற ஏற்பாடு ரொம்ப ரொம்ப சொற்பம். ஆனா எவ்வளவு தனியார் பள்ளிகள் இருக்கிறது? அந்த தனியார் பள்ளிகளினுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன? அந்த தனியார் பள்ளிகளினுடைய பல்வேறு விதமான நடவடிக்கைகள் என்ன? உள்ள போய் ஆராய்ச்சி பண்ணினால் அவ்வளவும் பணம். அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவில் தனியார் பள்ளிக்கூடங்களில், தனியார் கல்லூரிகளில் மிகப்பெரிய அளவிலே பணம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது செய்திருக்கிறது என்ன? அரசு கண்டுக்க வேண்டாமா? இதை ஒன்றிய அரசுக்கு இதுல பங்கு இல்லையா? மாநில அரசுக்கு இதுல பங்கு இல்லையா? இதையெல்லாம் ஒழுங்குபடுத்துவதற்கான ஏற்பாடுகள் என்ன? கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள், என் வீட்டில் இருக்கக்கூடிய மகன் மகள் நிம்மதியாக அரசு பள்ளிக்கூடத்தில் நல்லபடியாக படிக்க வேண்டும் என்று சொல்லுவதற்கு ஏற்பாடு வேண்டாமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த 169 அரசு பள்ளிகளில் அல்லது ஒரு 500க்கும் அதிகமாக இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளிகளில் நீங்கள் போதுமான ஆசிரியர் பணியிடங்களை நியமித்தால் எங்கள் வீட்டு பிள்ளைகள் இலவச கல்வி கற்கும். இலவச கல்வியை எங்கள் வீட்டு பிள்ளைகள் முழுமையாக படித்தால் என்னுடைய புலம்பெயர்தல், இடம்பெயர்தல் ஓரளவுக்கு கட்டுப்படும். நான் என் ஊர்ல, நான் பிறந்த ஊர்ல நிம்மதியாக வாழ முடியும்.
அதை உத்தரவாதப்படுத்த வேண்டாமா இந்த அரசுக்கு? இந்த 100 நாள் வேலை திட்டத்தை மாநில அரசும் சேர்ந்து செய்ய வேண்டும். மார்க்சிஸ்ட் கட்சி இப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே நகர்ப்புறத்தில் வேலை உறுதி சட்டத்தை அமலாக்கிய மாநிலம் திரிபுரா மார்க்சிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருந்த போது செய்தது. ஏன் பிற மாநிலங்கள் செய்யவில்லை? ஏன் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற நடவடிக்கைகளில் முயற்சி எடுக்கக்கூடாது? எடுத்தால் நல்லது, எடுக்க வேண்டும் என்கிற வலியுறுத்தலை மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைக்க விரும்புகிறது. அவசியம். கிராமப்புற மக்கள் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற வேலையில்லா திண்டாட்டம் போக்கப்பட வேண்டும். அதில் மிக முக்கியமான பங்களிப்பு அரசுக்கு இருக்கிறது. அரசு இதற்கான உரிமைகளை கோரி பெறணும். இப்ப நீங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிராமப்புறத்துல நான் கேட்கக்கூடிய கிராமப்புற ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள், பேரூராட்சி நடுநிலை பள்ளிகள், நகராட்சி நடுநிலை பள்ளிகள், ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாகத்தால் நடத்தப்படுகிற அரசு பள்ளிகள், அதில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை எல்லாம் பூர்த்தி செய்வது அப்படின்னு வருகிற போது ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதி 2152 கோடி ரூபாய் வழங்கவில்லை. இது ஏதோ பண்டிதர்களுடைய பிரச்சனை இல்லை, இது கிராமப்புற ஏழை மக்களினுடைய கல்வியை பறிப்பதற்குரிய நடவடிக்கை. இது திமுகவினுடைய பிரச்சனை அல்ல. ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டினுடைய கிராமப்புற மக்களுக்கு அளிக்கக்கூடிய துரோகத்தை எதிர்த்த போராட்டம் தேவைப்படுது. மார்க்சிஸ்ட் கட்சி அதை முன்வைக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சி அப்படியான ஒரு போராட்ட நடவடிக்கைகளை நாங்கள் கட்டவிழ்த்து விட வேண்டும் என்று விரும்புகிறோம். எங்கள் உரிமை, எங்கள் கல்வி உரிமை, எங்கள் வேலை வாய்ப்பு உரிமை, எங்கள் வாழ்வுரிமை, நாங்கள் பிறந்த ஊரில் எங்களுக்கு வேலையும் கல்வியும் வீடும் தேவை என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த கல்வராயன் மலை உள்ளிட்டு இந்த பகுதியிலே மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தி எங்கள் கையில் அதிகாரம் இல்லை, எங்கள் கையில் பதவிகள் இல்லை, எங்களிடத்தில் IAS அதிகாரிகள் இல்லை, எங்களிடத்தில் அமைச்சர் பெருமக்கள் இல்லை. ஆனால் எங்கள் கையில் செங்கொடி இருக்கிறது. நாங்கள் போராடுகிறோம், உயர்த்துகிறோம். 3000க்கும் அதிகமான பட்டாக்களை பெற முடியும் என்று சொன்னால் அதுதான் மார்க்சிஸ்ட் கட்சி, அதுதான் செங்கொடி இயக்கத்தினுடைய வரலாறு. அப்படின்னா இது தொடர வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். உழைக்கும் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயம் என்று சொல்லுகிறோம். மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அதிகாரம் இருந்தது கேரளாவில், மேற்கு வங்கத்தில், திரிபுராவில். நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிற போது, இப்போதும் நீங்கள் இணையத்தில் போய் பார்க்க முடியும். 10 ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது கேரளாவில் இருக்கக்கூடிய இடது ஜனநாயக முன்னணியினுடைய ஆட்சி. கேரளாவில் இருக்கக்கூடிய இடது ஜனநாயக முன்னணியினுடைய ஆட்சி அங்கே மிகப்பெரிய அளவிலே வீட்டு மனை பட்டா, இங்கே நாங்கள் 3000 பட்டாக்களை போராடி பெற்ற விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். அங்கு மக்கள் தொகை குறைவு, 14 மாவட்டங்கள்.
இந்த ஆட்சி காலத்தில் 69,000 பட்டாக்களை மார்க்சிஸ்ட் கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய இடது ஜனநாயக முன்னணி அரசு வழங்கியிருக்கிறது. 3.5 லட்சம் வீடுகள் வீடற்றோருக்கு வழங்கியிருக்கிறது. 3.5 லட்சம் வீடுகள். கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருந்தால் வீடற்றோருக்கு வீடு கிடைக்கும். ஒரே நேரத்தில் கிடைக்கிறது இல்லை. அது புரட்சி நடத்தினால் நிச்சயமா கொடுப்போம். வீடற்ற எல்லோருக்கும் வீடு கொடுப்போம். மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைத்திருக்கிற மக்கள் ஜனநாயக புரட்சி நடந்தால் அதற்கு விவசாயிகளும் தொழிலாளர்களும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை பகுதி உழைப்பாளி மக்களும் இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய எழுச்சியோடு இணைந்தால் அது நிச்சயமா நடக்கும். உடனே நடக்கும். புரட்சி நடந்தால் உடனே நடக்கும். வீடு எல்லோருக்கும் கிடைக்கும். இப்போது தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சி, இந்த தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சியில் மார்க்சிஸ்ட் கட்சியால் அப்படியான ஒரு இடது ஜனநாயக முன்னணி மூலம், அணி மூலம் 3.5 லட்சம் மக்களுக்கு வீடு கொடுக்கப்படுகிறது, 69,000 பேருக்கு பட்டா வழங்க முடிகிறது என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் அல்ல. அதுதான் உழைக்கும் மக்களின் ஆட்சி, உழைக்கும் மக்களுக்கான ஆட்சி. அங்க இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் நம்ம ஊர்ல இருந்து கிராமத்தை காலி பண்ணி பெங்களூர்ல போய், சென்னையில போய் வேறு சில இடங்கள்ல வேலை செஞ்சா ஜவுளிக்கடையில வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு உட்கார்றதுக்கு ஸ்டூல் கிடையாது. கேரளால தோழர் பினராயி விஜயன் அவர்கள் தலைமையில் அமைந்த முதல் இடது முன்னணி ஆட்சி, அவர் தலைமையில் அமைந்த முதல் ஆட்சி, முன்னாடி அமைந்த ஆட்சி, அப்போதே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்படியான ஒரு விஷயத்தை ஒரு இடது முன்னணி மாடல் எப்படி ஒரு நம்பிக்கையை அளிக்க முடியும், வேலை செய்யும் இடத்தில் உரிமை, அதை பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டிலே செய்ய முடியும் என்று 21 ஆட்சிக்கு வந்த பிறகு அமலா சொன்னார்கள், சட்டமாக்கினார்கள். அது அமலாவதிலே 1-2 இடங்களில் பிரச்சனை இருக்கிறது, அதையும் சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறது. என்ன அர்த்தம்? இது வந்து இடது முன்னணி கேரளா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல மார்க்சிஸ்ட் கட்சி தலைமையில் அங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சி. நாங்க கிராமப்புறம் வாழ்வாதாரம் முன்னேறணும், மேம்படணும் அப்படின்னா நிலம் உழைப்போருக்கு சொந்தமாக வேண்டும். தோழர் பாசாஜான் என்னை விட கூடுதல் விவரங்களை தோழர் சண்முகம் அவர்கள் இங்கே வழங்க முடியும், அவர் வழங்குவார். ஆனால் பாசாஜான் போன்று ஏராளமான உதாரணங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. மேற்கு வங்கத்தில் இடது முன்னணி ஆட்சி இருந்தபோது 1 இல்ல 2 இல்ல, நிலமற்ற விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை வழங்கிய பெருமை கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு மட்டும்தான் உண்டு. கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் தந்தது. நீங்க இங்க இருக்கிற காய்ந்து போன இடம் அல்ல, வீடூர் அணை, அந்த அணை, இந்த அணை எல்லாம் இருக்குது. அங்க இருக்கிற மானாவாரி பயிர்களை நம்பி அல்ல, கூப்ளியும் கங்கையும் பாய்ந்து வளம் கொளிக்கிற வண்டல் ஏரியாவில் நிலம் கொடுக்கக்கூடிய கட்சியாக மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி இருந்தது. திரிபுராவில் எப்படி இருந்தது? தோழர் EMS அவர்கள் முதல் அவருடைய தலைமையில் நடந்த ஆட்சி கேரளாவில் 1957 முதல் கம்யூனிஸ்ட் அரசாங்கம். உலகத்திலேயே கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஆட்சி கேரளாவில் தோழர் EMS அவர்கள் தலைமையில், EM Shankar என்று சொல்லக்கூடிய எங்கள் தலைவருடைய தலைமையில் அமைந்த ஆட்சி. அந்த ஆட்சி ஏராளமான மக்களுக்கு நிலம் வழங்கியது. அப்படி நிலம் வழங்குவது என்பது முக்கியமான விஷயம். நிலம்தான் ஒருத்தரை கௌரவப்படுத்தும். நிலம் என்பது இது என் நிலம் என்று சொல்லுகிற போது அடுத்தவர் நிலத்தில் விழுந்து விழுந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளி சொந்த நிலத்தில் நிச்சயமாக நீர்ப்பாசனமும் இதர வசதிகளும் இருந்தால் கடினமாக உழைப்பார். விவசாய உற்பத்தி பெருகும். விவசாய உற்பத்தி பெருகினால் வருமானம் அதிகரிக்கும். அதை சந்தையில் கொண்டு வந்து கொட்டுவார். அதுதான் இருக்கக்கூடிய விஷயம். எனவே நிலம் என்பது மிக முக்கியமான தேவை. நீங்கள் எத்தனை சென்ட் தர்றீங்க என்பதல்ல பிரச்சனை. ஆனா விவசாய தொழிலாளிக்கு, நிலமற்ற ஏழை விவசாய தொழிலாளிக்கு நிலம் வழங்குவதை இந்த அரசு உத்தரவாதப்படுத்துமானா பிஜேபியால சொல்ல முடியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்தோம், மோடி சொல்ல முடியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்தோம், இத்தனை ஏக்கர் நிலத்தை நாங்கள் வழங்கி இருக்கிறோம் கிராமப்புற ஏழை மக்களுக்கு சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல, இந்தியால இத்தனை ஸ்டாண்டர்ட் ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்திருக்க கூடாது என்கிற சட்டத்தை காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் கொண்டு வந்தது. பிஜேபிக்கு எங்காவது தகுதி இருக்கா? குறைந்தபட்ச தகுதி. நான் நில முதலைகளினுடைய கட்டுப்பாட்டை தகர்த்தேன், அவர்களுடைய உயர்ந்தபட்ச அதிகாரத்தை கட்டுப்படுத்தி குறைத்தேன் என்று சொல்ல முடியுமா பிஜேபியால? ஏன் சொல்ல முடியல? பிஜேபி முழுக்க முழுக்க நில முதலைகளுக்கான ஆட்சி. நீங்க பாருங்க, நிலம் நாம கேட்டுட்டு இருக்கோம், நிலமற்ற ஏழை விவசாய கூலி தொழிலாளிக்கு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். நிலமற்ற ஏழை விவசாய கூலி தொழிலாளி நிச்சயமாக நிலம் பெற்றால் அதில் விவசாயம் செய்வார், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு, இந்த நாட்டு பணக்காரர் மட்டும் இல்ல, நான் இந்து, நான் கிறிஸ்தவன், நான் முஸ்லீம் என்று பிரித்துக் கொண்டிருக்கிற பிஜேபி, எந்த முதலாளி, வெளிநாட்டு முதலாளி இந்துவா இருக்கிறாரு? அமெரிக்கால இருந்து வந்து கம்பெனி துவங்குறாரு காஞ்சிபுரம் மாவட்டத்துல, அவர் என்ன இந்துவா? அவர் கிறிஸ்தவர் இல்லையா? அவர் பணக்காரர் இல்லையா? அங்க உங்க வாளு ஆட்டிட்டு போகுதே மோடியோட வாளு, அவருக்கு போய் உதவி செய்த பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை பன்னாட்டு கம்பெனிகளுக்கு நீங்கள் சலுகை விலையில் தர்றீங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவும் முப்போகம் விளைகிற நிலத்தை, கிட்டத்தட்ட ஒரு 3000த்துக்கு மேற்பட்ட ஏரிகள் இருந்த மாவட்டம் 900 ஏரிகள் இருக்கிற மாவட்டமாக சுருங்கி போச்சு. மொத்த ஏரிகளும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஆக்கிரமிக்கப்பட்ட ஏரிகளில் பன்னாட்டு கம்பெனிகள் அவதாரம் எடுத்திருக்கு. வயல்வெளிகளில் செல்போன் கம்பெனிகளும் கார் கம்பெனிகளும் அவதாரம் எடுத்திருக்கு. இதற்கு இந்த நாட்டில் ஆட்சியில் இருக்கிற பிஜேபியினுடைய அல்லது மாநில ஆட்சியாளனுடைய நவ தாராளமய பொருளாதார கொள்கை தானே காரணம். ஏழை விவசாயிக்கு ஒண்ணும் இல்லாத ஆளுக்கு கொஞ்சோண்டு தம்மாந்துண்டு நிலம் கொடு அப்படின்னு கேட்டா கொடுக்கறதுக்கு வழி இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆனா பணக்காரர்களுக்கு சலுகை விலையில் நிலம் கொடுக்க முடிகிறது. எப்படி கொடுக்க முடியுது? கேட்டா ஆலைகள் வேண்டும், ஆலைகள் வேலைகள் தரும், ஒத்துக்கிறோம். ஆனால் எங்கள் வாழ்வாதாரத்தை சூறையாடி ஆலைகள் என்றால் எப்படி? எங்கள் வாழ்வாதாரத்தின் மூலம் வளர்ந்த கல்வி பெற்ற தொழில்நுட்ப பயிற்சியாளர்களுக்கு நீங்கள் ஆலைகளில் வேலை தந்தால் பரவாயில்லை.
அதுதானே உண்மையான மாடலாக இருக்கணும், அதுதானே வளர்ச்சிக்கான மாடலாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு வளர்ச்சிக்கான மாடலை இந்தியாவில் கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் அது கம்யூனிஸ்ட் இயக்கத்தால் மட்டும்தான் முடியும். இந்த நவீன தாராளமய பொருளாதார கொள்கையை, இந்த பெருமுதலாளித்துவ கார்ப்பரேட் முதலாளித்துவ கொள்கையை, இந்த வகுப்புவாத கார்ப்பரேட் ஆட்சியை முறியடித்து விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் ஆலை தொழிலாளர்களும் ஆட்டோ தொழிலாளர்களும் உழைப்பு தினந்தோறும் உழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற உடல் உழைப்பு தொழிலாளர்களும் ஒன்று சேருகிற போதுதான் அத்தகைய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்கு மார்க்சிஸ்ட் கட்சி அழைக்கிறது, மதுரைக்கு அழைக்கிறது. மதுரையில் இது போன்ற ஏராளமான பிரச்சனைகளை முன்வைத்து விவாதிக்கக்கூடிய 24வது மாநாடு வெற்றி பெறக்கூடிய வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய உழைக்கும் மக்கள் பேராதரவை தர வேண்டும். அங்கு நடக்கக்கூடிய 5 லட்சம் பேர் பங்கெடுக்கக்கூடிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் இந்த மாவட்டத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள், உழைப்பாளி மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் செங்கொடியோடு பங்கெடுக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.